The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். ADMK பொதுக்குழு தொடர்பான வழக்கு, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அறிவிக்கப்பட்டதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் இன்னைக்கு கோர்ட் முக்கியமான ஒரு அப்சர்வேஷன் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த வழக்கே ADMK பொதுச் செயலாளர் யார் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது தொடர்பான வழக்கு, அது சொன்னது சரியா தவறா அப்படிங்கிறது தொடர்பான வழக்கு. அந்த வழக்குல எடப்பாடி பழனிசாமி ADMK பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பேர்ல எப்படி மனு தாக்கல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்காங்க. இதை ஏத்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி தரப்பும் பொதுச் செயலாளர்னு சொன்னதுக்கு நீதிமன்றத்துக்குள்ள மன்னிப்பு கேட்டிருக்காங்க. இதை OPS தரப்பு எப்படி பாக்குது அப்படிங்கிற தொடர்பாக பேசுறதுக்காக OPS ஆதரவாளர் வழக்கறிஞர் முன்னாள் எம்எல்ஏ Suburathinam நம்முடைய இணைஞ்சிருக்கா, பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜெயலானி, வணக்கம்.
கோர்ட் கொடுத்துருக்கிற இந்த அப்சர்வேஷன் வந்து எப்படி பாக்குறீங்க?
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு அரசியல் வகுப்பு எடுப்பது என்று சொல்வோமே, அந்த மாதிரி வந்து இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதியரசர்கள் வந்து இன்றைக்கி வந்து மிக தெளிவான அப்சர்வேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த வழக்கை பொறுத்தளவில் பொதுச் செயலாளர் என் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவிகள் தான் இயக்க அம்மாவுடைய மறைவிற்கு பிறகு ஏற்பட்ட சமரச உடன்படிக்கையின்படி ஏற்படுத்தப்பட்டது. அண்ணன் OPS அவர்கள் ஒருங்கிணைப்பாளராகவும் திரு EPS அவர்கள் இணை ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்து 4-5 ஆண்டுகள் செயல்பட்டது மட்டுமல்ல, ஒரு பொது தேர்தலை சந்தித்து அவர் எதிர் 75 இடங்களுக்கு மேல் பெற்று ஒரு வலுவான ஒரு கட்சி அமைப்பு வலுவாக இருந்ததன் காரணமாக ஒரு மிகப்பெரிய மதிக்கத்தக்க ஒரு எதிர்க்கட்சி என்ற நிலையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றது. ரெஸ்பெக்டபிள் பிளேஸ்னு சொல்லுவோம்ல, position, securing respectable position இந்த அசம்பிளி என்ற ஒரு சூழலுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது. அதற்கு பிறகு ஒற்றை தலைமை என்ற பிரச்சனை எழுப்பி தேவையில்லாமல் குழப்பத்தை உருவாக்கியதன் காரணமாகத்தான் ஒருங்கிணைப்பாளர் இந்த அண்ணன் OPS அவர்கள் நீக்குவதற்காக பொதுக்குழு கூடி எங்களுடைய கழகத்தினுடைய பைலாவெல்லாம் அதில் முறையாக பின்பற்றாததன் காரணமாக வழக்குகள் தொடுக்கப்பட்டு அந்த பொதுக்குழு கூடியதே தவறு, பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களும் தவறு, அவர் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டதும் தவறு என்று கழக முன்னாள் முதலமைச்சரும் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளருமான அண்ணன் OPS அவர்கள் வந்து ஒருங்கிணைப்பு capacity as the coordinator of the party ADMK is filed petition before the Madras High Court. அவரோடு இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் வைத்திலிங்கம் அவர்கள், திரு ஜேசிடி பிரபாகரன் அவர்கள், அருமை அண்ணன் நம்முடைய மனோஜ் பாண்டியன் போன்றவர்கள்லாம் அதில் வந்து அந்த வழக்கில் தங்களை இணைத்து கொண்டு வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். இது அவர் இணை ஒரு it was a fight between, it was a case between Mr. OPS as coordinator and EPS as joint coordinator, co coordinator we can call it. அந்த நிலையில்தான். ஆனால் வழக்கு இப்படித்தான் தொடுக்கப்பட்டு இதன் அடிப்படையில் தான் வந்து இடையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு சில நீதிய பல்வேறு தீர்ப்புகள் வழங்கப்பட்டதெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். இப்போ வந்து ஒரிஜினல் பெட்டிஷன் சொல்லக்கூடிய ஓஎஸ் ஒரிஜினல் சூட் வந்து இப்பொழுது அதான் ஒரிஜினல் சூட்னு அதை நாங்கள் சொல்லுவோம். Legal terminology we call it as ஓஎஸ்ன்னு சொல்லுவோம். ஒரிஜினல் சூட்டு இப்போ வந்து விசாரணைக்கு எடுக்கப்பட்டிருக்குது. எனவே இந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ண நிலையில் அன்றைக்கு ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற தகுதியின் அடிப்படையில் தான் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்றைக்கு வந்து அவர் வந்து பதில் மனுவில் வந்து தன்னை வந்து பொதுச் செயலாளர் என்று அவர் பதில் மனு தாக்கல் செய்திருப்பதை அண்ணன் OPS அவர்கள் சார்பிலும் அண்ணன் வைத்தியலிங்கம், அண்ணன் மனோஜ் பாண்டியன், திரு ஜேசிடி பிரபாகரன் ஆகியோர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அவர்கள் மிக தெளிவாக இன்றைக்கு சுட்டி காட்டியதன் அடிப்படையில் இன்றைக்கு நீதியரசர்கள் மிக கடினமாக strong strictures were passed against Edappadi Palaniswami describing himself as the general secretary of ADMK. அந்த தன்னை பொதுச் செயலாளர் என்று அறிவித்துக் கொண்டது மிகப்பெரிய தவறு. இதை எப்படி வந்து அனுமதிக்க முடியும்? இந்த வந்து ரிஜிஸ்ட்ரி வந்து இப்படி வந்து ரெக்கார்ட் பண்ணதே தவறுன்ட்டு உங்களுக்கு வந்து ஸ்டிச்சர்ஸ் பாஸ் பண்ணாலும் ரிஜிஸ்ட்ரிக்கு வந்து கிளாரிஃபிகேஷன் கேட்டு கொடுத்துருக்காங்க. எனவே வந்து அடிப்படையில் வந்து இப்போ அன்றைக்கு கூடிய பொதுக்குழு சட்ட ரீதியானதா, நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் சட்ட ரீதியானதா, அதில் ஒரு தீர்மானமான பொதுச் செயலாளர் என்று அவர் தன்னை தேர்ந்தெடுத்து கொடுத்தது சட்டத்துக்கு உட்பட்டதா, அதிமுகவுடைய பைலாவுக்கு உட்பட்டதா என்பதுதான் இன்றைக்கு வந்து ஓஎஸ்ல என்ற ஒரிஜினல் சூட்டில் இருக்கக்கூடிய கேள்வி விசாரணைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே எந்த தாவா தீர்க்கப்பட்டு முடிவு காணப்பட வேண்டுமோ அதை ஏதோ முடிவு கண்டுவிட்டதை போல, இறுதி தீர்ப்பை பெற்றுவிட்டதை போல அவர் வந்து சட்டத்துக்கு புறம்பாக தன்னை பொதுச் செயலாளர் என்று அவங்க எந்த வழக்கு விசாரணை மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் நீதி அரசர் முன்னாடியும் அந்த தீர்ப்பு வந்ததை போல் தன்னை பொதுச் செயலாளர் என்று அழைத்து கொண்டதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாததன் காரணமாகத்தான் மிக கடுமையான ஸ்டிச்சர்ஸ் வந்து இன்னைக்கு தெரிவித்திருக்கிறது. எனவே வந்து இது ஒரு நல்ல ஒரு எங்களுடைய எய்ம் என்னென்னா, ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் கட்சி ஒன்றிணையணும். ஒன்றிணைந்தால் ஒழிய கட்சிக்கு தொடர்ந்து இந்த தேர்தல் இது நிலைமைகள்லாம் பார்க்குற பின்னடைவுகளை பார்க்குறப்போ இதுதான் ஒற்றுமைதான் ஒரே வழி என்ற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த தீர்ப்பை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு ஏன் இந்த பிரச்சனைகள் நீதிமன்றத்தில் நமக்குள் பேசி ஒரு ஒற்றுமைக்கு வழி தேடிக்கொள்ளலாமே என்று ஏற்கனவே அங்கே நல்ல உள்ளம் படைத்த சிலர் பேசி வருவதாக இருக்கிறோம். இதன் அடிப்படையில் பேசி கட்சியை ஒற்றுமைப்படுத்தினால் நிச்சயமாக அதற்கு எல்லா வித ஆதரவையும் அண்ணன் OPS அவர்கள் தருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்ன பண்ணாங்கன்னா, நீதிமன்றத்துக்கு போய் இனிமே OPS அதிமுகவினுடைய கட்சி கொடியவோ பெயரையோ பயன்படுத்தக்கூடாது, கரவேட்டி கூட வந்து அவர் கெட்டுறதில்லை, இப்போ அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு நகர்ந்தாங்க. இப்போ நீதிமன்றமே நீங்க ஏன் அதிமுக பொதுச் செயலாளர்னு சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எடப்பாடி பழனிசாமி நோக்கி எழுப்பியிருக்கு. அவங்களும் வந்து அதை அக்னாலேஜ் பண்ணி நாங்கள் பண்ணது தப்பு தான் சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. திருத்தப்பட்ட மனு ஆகஸ்ட் 7ஆம் தேதி தாக்கல் செய்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் நீதிமன்றம் சொல்லியிருக்கும் போது இனிமே எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர்னு தன்னை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி நீங்க நீதிமன்றத்தில் முறையிட வாய்ப்பு இருக்கா?
இல்லை, கட்டாயம் வந்து அந்த இந்த இது we call it as இண்டிக்டாமெண்ட்டுன்னு சொல்லுவோம், இண்டிக்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம் நாங்கள். அதாவது உயர்நீதிமன்றமானது இப்படி தன்னை பொதுச் செயலாளர் என்று அறிவித்ததே தவறு, எனவே அந்த மனுவை திருத்தி வரும் மாதம் 7ஆம் தேதி கொண்டு வாருங்கள் என்று உத்தரவு பிறப்பித்த நிலையில் அதோட இந்த legal position of Edappadi's posting is that he ceases to be the general secretary of ADMK. அவர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் என்று அழைக்கப்படுகிற நிலையை சட்ட ரீதியாக அவர் பறிக்கப்பட்டு விட்டார், இழந்து விட்டார். எனவே வந்து என்னென்ன ஒரிஜினல் பொசிஷன் அண்ணன் OPS வந்து ஒருங்கிணைப்பாளர், திரு EPS இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற அடிப்படையில் தான் இந்த ஒரிஜினல் சூட்டு ஓஎஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த ஒரிஜினல் சூட்டு நடந்துகிட்டு இருக்கு. எனவே அவர் வந்து தன்னை இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற நிலையில் தான் தன்னை பாவித்து கொண்டு செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த இன்றைக்கு நீதிமன்றம் பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவினுடைய உள்ளர்த்தம்.
எனக்கு இந்த லீகல் டேர்ம்ஸ்லாம் அதிகமாக உள்ள போகாம பொலிட்டிக்கலா எடப்பாடி பழனிசாமி இனிமே தானே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர்னு அழைச்சிக்க முடியுமா, அழைச்சிக்க முடியாதா?
சரி, கட்டாயமாக என்னை வந்து அழைச்சிக்க முடியாது, கட்டாயமாக அழைச்சிக்க முடியாது. அதைத்தானே நீதிமன்றமே நீ பொதுச் செயலாளர்னு மனு பண்ணதே தப்புன்னு சொல்கிறப்ப, the very fact that you have filed your petition in your capacity quoting yourself as general secretary itself is wrongனு சொல்கிறப்ப, என்ன it self is sub judice அப்படின்னு சொல்கிறப்ப, சட்டத்துக்கு புறம்பானதுன்னு சொல்கிறப்ப, அதை எப்படி அதை பயன்படுத்தக்கூடாதுங்கிறது தானே அதோடைய உள்ளர்த்தம். எனவே அந்த சட்டம் புரிந்த நான் அன்று முதலமைச்சராக இருந்தவர் நிச்சயமாக அவரும் புரிந்திருப்பார். அவரை சுற்றி இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களும் அவருக்கு அந்த கருத்தை எடுத்து சொல்லுவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.
பார்க்கலாம் சார், எனக்கு பொறுத்து வந்து பார்ப்போம். உங்கள் நினைவு கருத்து வரைக்கும் மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.